பிரபாகரன் அவர்களின் பிறந்தநாள் தின நிகழ்வை முன்னிட்டு நவம்பர் 23, 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று வேளச்சேரியில் 176-வது வட்டம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மாபெரும் குருதிக்கொடை முகாம் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி திருமதி தமிழ்ச்செல்வி மற்றும் வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி திருமதி கீர்த்தனா மற்றும் திரு ஜெபஸ்டின், திரு ஜெகன், திரு முத்துராமலிங்கம், திருமதி கொடி, திரு பாஸ்கர் தேவேந்திரன், திரு லோகேஷ், திரு பவித்ரன், திரு செந்தில் ராஜா, திரு சரத்குமார், திரு முகமது புகாரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். மு. சுரேஷ், துணை மாவட்ட செய்தியாளர்.